எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 27ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டிற்கான உலகளாவிய வீட்டு விலை குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 14வது இடம். ஸோ கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளோட விலை உயர்வு தொடர்பாக தரவரிசை பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது இந்த ஆண்டுக்கான உலகளாவிய வீட்டு விலை குறியீடானது வெளியிடப்பட்டிருக்கு. இந்த குறியீட்டில் நம்ம இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னா 14வது இடத்துல இருக்குது. India jumps 18 spots to 14th position globally in annual home price movement in 2023. கவனிங்க, இப்போ சமீபத்தில் நைட் ஃப்ராங்க் இந்தியா நிறுவனம் வந்து இந்த ஆண்டுக்கான உலகளாவிய வீட்டு விலை குறியீட்டை வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த குறியீட்டில் நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா 14வது இடத்துல இருக்குது. இந்த குறியீடு எதுக்காக அப்படின்னா இப்போ உலக நாடுகளில் அதிக அளவு வீடுகளோட விலை வந்து எங்கே உயர்ந்திருக்கு, அது தொடர்பாக தான் இந்த தரவரிசை பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தரவரிசை பட்டியல் படி நடப்பு நிதியாண்டோட இரண்டாவது காலாண்டில் பார்த்தீங்கன்னா உலகத்திலே வந்து துருக்கியில் தான் வீடுகளோட விலையானது உயர்ந்திருக்கு அதிகமாக. ஸோ துருக்கியில் பார்த்தீங்கன்னா 89.2% அளவுக்கு வீடுகளோட விலை வந்து உயர்ந்திருக்கு. அடுத்து துருக்கியை தொடர்ந்து குரோஷியா வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு. அடுத்து மூன்றாவது இடத்துல கிரீஸ் நாடு இருக்குது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5.9% விலை உயர்வோட 14வது இடத்துல இருக்குது. Reason news. So பருவநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் இந்தியா வந்து 7வது இடத்துல இருக்கு. அடுத்து உலக வங்கி அறிக்கைப்படி 2023ஆம் ஆண்டில் வெளிநாடுகள்லேருந்து அதிக பணம் அனுப்பப்பட்ட நாடுகளில் நம்ம இந்தியா வந்து முதலிடத்துல இருக்கு. அடுத்து SOIC.in என்ற ஆன்லைன் தளம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் படி இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக மகாராஷ்டிர மாநிலம் இருக்கு. ப்ளூம்பர்க் அறிக்கையின்படி ஆசியாவில் வெளிநாடுகளை சேர்ந்தவங்க வாழ்றதுக்கு சிறந்த நகரமாக டோக்கியோ, ஜப்பான் நாட்டின் தலைநகரான டோக்கியோ வந்து முதலிடத்துல இருக்கு. அடுத்து உங்களுக்கான கேள்வி, உலகளாவிய புத்தாக்க கண்டுபிடிப்பு குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிடுங்க. இரண்டாவது கேள்வி, யூடியூபில் 2 கோடிக்கு மேல் பின்தொடர்பவரை பெற்ற முதல் அரசியல் தலைவர் யார்? Answer option A, Narendra Modi. So நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் யூடியூப்ல வந்து 2 கோடிக்கும் மேலே சப்ஸ்கிரைபர்ஸை கொண்ட முதல் அரசியல் தலைவர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காரு. PM Modi's YouTube channel crosses 2 crore subscribers, highest among global leaders. So கவனிங்க, இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய யூடியூப் சேனலை வந்து 2 கோடிக்கும் மேற்பட்டவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி யூடியூப்ல வந்து 2 கோடிக்கு மேலே பின்தொடர்பவரை பெற்ற முதல் அரசியல் தலைவர் அப்படிங்கிற சாதனையை நரேந்திர மோடி அவர்கள் படைச்சிருக்காரு.
ஸோ நரேந்திர மோடி அவர்கள் வந்து கடந்த 2007ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்தோட முதலமைச்சராக இருந்தபோது தான் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இவருடைய சப்ஸ்கிரைபர்ஸோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 2 கோடிக்கும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வரிசையில் ரெண்டாவது இடத்துல யூடியூப்பில் அதிக சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட அரசியல் தலைவர்கள் வரிசையில் இரண்டாவது இடத்துல இருப்பவர் யாருன்னா பிரேசில் நாட்டின் முன்னாள் அதிபர் ஜெயிர் போல்சனரோ என்பவர். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா 64 லட்சம் பேர் வந்து சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அடுத்து மூன்றாவது இடத்துல ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தி வந்து 35 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸோட மூன்றாவது இடத்துல இருக்காரு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நான்காவது இடத்துல 7.89 சப்ஸ்கிரைபர்ஸோட இருக்காரு. துருக்கி அதிபர் எர்டோகன் வந்து 3.16 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸோட ஐந்தாவது இடத்துல இருக்காரு. அடுத்து யூடியூப் சேனலில் அதிகம் பார்க்கப்படக்கூடிய தலைவர்கள் வரிசையிலையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் முதல் இடத்துல இருக்காரு. ஸோ நரேந்திர மோடி அவர்கள் சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா 45 கோடி முறைக்கும் மேலே பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இதில் ரெண்டாவது இடத்துல வந்து உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி வந்து இருக்காரு. ரீசன் நியூஸ், சமீபத்தில் ஃபோர்ப்ஸ் இதழ் வெளியிட்டுள்ள 2023ஆம் ஆண்டுக்கான உலகின் சக்தி வாய்ந்த பெண்கள் பட்டியலில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து 32வது இடத்தை பிடித்திருக்காங்க. முதலிடத்தை பிடித்தவர் யாருன்னா ஊர்சுலா வாண்டர்லியன். இவங்க வந்து ஐரோப்பிய கமிஷன் தலைவர். மூன்றாவது கேள்வி, INS Imphal போர்க்கப்பலை எந்த நிறுவனம் கட்டியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனம். ஸோ மும்பை மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்தில் தான் INS Imphal போர்க்கப்பலானது கட்டப்பட்டிருக்கு. கவனிங்க, INS Imphal. So இந்த போர்க்கப்பல் பற்றி நம்ம எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருக்கோம். INS Imphal அப்படிங்கிறது பிரம்மோஸ் ஏவுகணை தாங்கிய போர்க்கப்பல். இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா நம்ம உள்நாட்டில் தான் கட்டப்பட்டிருக்கு. எங்கே கட்டப்பட்டது அப்படின்னா மும்பை மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்தில் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த INS Imphal பார்த்தீங்கன்னா மூன்று வகையான தாக்குதல், அதாவது அணு, உயிரி, ரசாயனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று வகையான தாக்குதல்களையும் போரிடக்கூடிய வகையில் வசதிகளோட கட்டப்பட்டிருக்கு. அடுத்து இந்த INS Imphal கப்பலை பற்றி பார்த்தோம்னா இது 164 மீட்டர் நீளம் கொண்டது. இதில் பார்த்தீங்கன்னா 7400 டன் பாரத்தை சுமந்து செல்ல முடியும். அடுத்து இது மணிக்கு 56 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பயணிக்கக்கூடியது. இதெல்லாமே வந்து நம்ம எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்லேயே சொல்லியிருப்போம். இப்போ இந்த INS Imphal போர்க்கப்பல் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிர மாநிலத்தின் மும்பையில் வந்து கடற்படையில் சேர்க்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் முன்னிலையில் இந்த கப்பல் வந்து கடற்படையில் சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து மகாராஷ்டிர மாநிலத்தோட முதலமைச்சராக இருப்பவர் யாருன்னா ஏக்நாத் ஷிண்டே. அடுத்து கடற்படை தலைமை தளபதி யாருன்னா ஆர் ஹரிகுமார். நான்காவது கேள்வி, பிரதமர் மோடியின் வெட் இன் இந்தியா யோசனையை அமல்படுத்தும் முதல் மாநிலம் எது? Answer option D, Uttarakhand. So பார்த்தீங்கன்னா இப்போ பிரதமர் மோடி அவர்களுடைய வெட் இன் இந்தியா, அதாவது இந்தியாவில் திருமணம் அப்படிங்கிற யோசனையை வந்து முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் அரசு அமல்படுத்த இருக்கு.
Uttarakhand is the first state to implement Prime Minister Modi's Wed in India initiative. கவனிங்க, வெட் இன் இந்தியா அதாவது இந்தியாவில் திருமணம். ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த வெட் இன் இந்தியா அப்படிங்கிற யோசனையை அமல்படுத்தக்கூடிய முதல் மாநிலம் எதுனா உத்தரகாண்ட் மாநிலம். ஸோ அது என்ன வெட் இன் இந்தியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பெரிய பெரிய பணக்காரர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய குடும்ப திருமணங்களை வந்து வெளிநாடுகளில் தான் நடத்துகிறாங்க. ஸோ ஒரு புள்ளி விவரத்தில் தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, 5000லேருந்து 7000 திருமணங்களை இந்தியர்கள் வந்து வெளிநாடுகளில் தான் நடத்துகிறாங்களாம். இப்போ பிரதமர் மோடி அவர்களுடைய இந்த வெட் இன் இந்தியா அப்படிங்கிற இனிஷியேட்டிவ் வந்து நம்ம நாடு முழுக்க அமல்படுத்தப்பட்டது அப்படின்னா குறைந்தபட்சம் 50,000 கோடி வெளிநாடுகளுக்கு செல்றது தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ உத்தரகாண்ட் மாநிலத்தில் 6 இடங்களில் சர்வதேச திருமண மையங்களை அமைக்கிறதுக்கு முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்காரு. ஸோ இந்த 6 இடங்களில் பார்த்தீங்கன்னா நவீன வசதிகளோட சர்வதேச திருமண மையங்களானது நிறுவப்பட இருக்கு. ரீசன் நியூஸ், இப்போது சமீபத்தில் தெலுங்கானா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாநிலத்தில் அரசு பேருந்துகளில் பெண்கள் மற்றும் திருநங்கைகள் இலவசமாக பயணிக்கும் வகையில் தான் இந்த மகாலட்சுமி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து பஞ்சாப் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா 43 அரசு சேவைகளை மக்களோட வீட்டு வாசலே வழங்குறதுக்காக பகவன்மான் சர்க்கார் துஹாதே துவார் அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா வேலையில்லா பட்டதாரிகளுக்கு உதவித்தொகை வழங்கும் யுவநிதி திட்டமானது வர ஜனவரி 1 தேதி தொடங்கப்பட இருக்கு. அடுத்து ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா லட்சுமி பேருந்து சேவையானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ ஒடிசாவில் வந்து கிராமப்புறங்கள்லேருந்து நகர்ப்பகுதிகளை இணைக்கும் வகையில் குறைந்த கட்டணத்தில் அதிநவீன பஸ் சேவையானது தொடங்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, தமிழக அரசின் சிறந்த பெண் குழந்தைகள் விருது எத்தனை வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி 13 முதல் 18 வரை. ஸோ தமிழக அரசால் வழங்கக்கூடிய சிறந்த பெண் குழந்தைகள் விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 13லேருந்து 18 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது. பெஸ்ட் கேர்ள் சைல்டு அவார்டு, சிறந்த பெண் குழந்தைகள் விருது. ஸோ இந்த சிறந்த பெண் குழந்தைகள் விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சமூக நலத்துறை சார்பில் வழங்கப்பட்டு வருது. ஸோ இப்போது பெண் குழந்தைகளோட சமூக முன்னேற்றத்துக்கு சிறப்பாக பங்களிக்கக்கூடிய பெண் குழந்தைகள் 13லேருந்து 18 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு தான் இந்த விருது வழங்கப்படுது. ஸோ இந்த விருது பெறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பரிசு மற்றும் பாராட்டு பத்திரம் வழங்கப்படுகிறது. ஆறாவது கேள்வி, 2004ஆம் ஆண்டு சுனாமி பேரலையால் உயிரிழந்தோரின் எத்தனையாவது ஆண்டு நினைவு தினம் இந்த ஆண்டு அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி 19வது. ஸோ கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி சுனாமி பேரலையால் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. ஸோ அதன்படி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த சுனாமி பேரலையால் உயிரிழந்தவங்களோட 19வது ஆண்டு நினைவு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. கவனிங்க, கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி சுனாமி ஏற்பட்டது. ஸோ இந்த சுனாமினால் பார்த்தீங்கன்னா 14 நாடுகளில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து உயிரிழந்தாங்க. ஸோ இவங்களுடைய நினைவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து சுனாமி பேரலையால் உயிரிழந்தவங்களுடைய 19வது ஆண்டு நினைவு தினமானது அனுசரிக்கப்படுகிறது.
ஏழாவது கேள்வி, தமிழகத்தில் உள்ள கூடங்குளம் அணுமின் நிலையத்தின் எதிர்கால அணு உலைகள் தொடர்பாக இந்தியா எந்த நாட்டுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option C, Russia. So தமிழகத்தில் கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்குது. ஸோ இந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் எதிர்கால அணு உலைகள் தொடர்பாக இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே வந்து ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போது சமீபத்தில் மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு 5 நாள் அரசுமுறை பயணமாக சென்றிருக்காரு. ஸோ இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்கு இல்லையா, இந்த அணுமின் நிலையத்தில் எதிர்காலத்தில் கூடுதல் அணு உலைகள் அமைப்பது தொடர்பாக ஒப்பந்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அணுமின் நிலையம் தவிர்த்து பார்த்தீங்கன்னா மருந்துகள், மருந்தியல் பொருட்கள், மருத்துவ கருவிகள் தொடர்பான ஒப்பந்தங்களும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கையொப்பமாக இருக்கு. ஸோ இந்த கூடங்குளம் அணுமின் நிலையம் பற்றி பார்த்தோன்னா இது நம்ம தமிழகத்தோட திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து ரஷ்ய தொழில்நுட்ப உதவியோட 2002ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா 1000 மெகாவாட் திறன் கொண்ட முதலாவது அணு உலையானது 2016ஆம் ஆண்டுலேருந்து செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த அணுமின் நிலையம் 2027ஆம் ஆண்டு முழு அளவிலான மின் உற்பத்தி திறனோட செயல்பட தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய அரசு தெரிவிச்சிருக்கு. எட்டாவது கேள்வி, 2021இல் இந்தியாவில் சாலை விபத்து மரணங்கள் எத்தனை சதவீதம் உயர்ந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 13%. ஸோ 2021ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் சாலை விபத்துனால ஏற்படக்கூடிய மரணங்கள் அப்படிங்கிறது 13% உயர்ந்திருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் 2023ஆம் ஆண்டுக்கான சாலை பாதுகாப்பு அறிக்கையை வந்து உலக சுகாதார நிறுவனம், அதாவது WHO, world health organisation வந்து வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா உலக சுகாதார நிறுவனம் வந்து 2023 சாலை போக்குவரத்து இறப்புகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 1.19 மில்லியனாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்கு. ஸோ ஐநா உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடுகளில் பாதி நாடுகளில் வந்து இந்த சாலை விபத்தினால ஏற்படக்கூடிய மரணங்கள் அப்படிங்கிறது பாதிக்கும் மேலே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையில் உலக சுகாதார நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. ஸோ அப்படி இருந்தாலும் இந்த சாலை விபத்து மரணங்கள் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் குறையலை, அதிகரிச்சுட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ உலகின் மொத்த வாகன எண்ணிக்கையில் நம்ம இந்தியாவுடைய பங்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெறும் 1% தான் இருக்குது. ஆனால் சாலை விபத்து மரணங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 2010இல் 11% இருந்திருக்கு. அது 2021இல் 13% அதிகரிச்சிருக்கு. ஸோ சாலை விபத்துகளும் சாலை விபத்துனால ஏற்படக்கூடிய மரணங்களும் நம்ம இந்தியாவில் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. கடந்த 2022 பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ஒரு மணி நேரத்திற்கு 53 விபத்துகளும் நாளொன்றுக்கு 462 உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, எந்த நாட்டின் கைபர் பக்துன்கவா மாகாணத்தில் நடைபெற உள்ள தேர்தலில் முதன்முறையாக ஒரு ஹிந்து பெண் போட்டியிட உள்ளார்? Answer option A, Pakistan. So இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டின் கைபர் பக்துன்கவா மாகாணத்தில் நடைபெற இருக்கக்கூடிய பேரவை தேர்தலில் வந்து முதன்முறையாக ஒரு ஹிந்து பெண் வந்து போட்டியிட இருக்காங்க.
Hindu woman to contest general elections for the first time in Pakistan. கவனிங்க, இப்போது பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா முதன்முறையாக ஒரு ஹிந்து பெண் வந்து பேரவை தேர்தலில் போட்டியிட இருக்காங்க. ஸோ அந்த பெண் யாருன்னா சவீரா பிரகாஷ். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டின் கைபர் பக்துன்கவா மாகாணத்தில் தான் தேர்தலில் போட்டியிட இருக்காங்க, பேரவை தேர்தலில். 10வது கேள்வி, தமிழகத்தில் சொந்த வாகனம் இல்லாமல் ஓட்டுநர் உரிமம் பெறும் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option B, மு.க. ஸ்டாலின். ஸோ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் சொந்த வாகனம் இல்லாமலே ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான புதிய திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொந்த வாகனம் இல்லாமலே ஓட்டுநர் உரிமம் பெறும் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் பெற விரும்புகிறவங்க வந்து வட்டார போக்குவரத்து அலுவலகங்களை வாகனங்களை ஓட்டி காண்பித்து உரிமம் பெற முடியும். ஸோ இதுக்காக வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் வந்து இந்த மாதிரி ஓட்டுநர் உரிமம் சோதனை நடத்துறதுக்காக 145 இலகுரக வாகனங்கள் வந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
Short news. So சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய வானிலை ஆய்வு மையத்துக்கான புதிய லட்சணையை வந்து டெல்லியில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்திய வானிலை ஆய்வு மையம் அப்படிங்கிறது 1875ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. அடுத்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரூபாய் 155 கோடியில் கட்டப்பட்ட 1000 புதிய வகுப்பறை கட்டடங்களை வந்து காணொலி வாயிலாக திறந்து வச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ உலகம் முழுக்க JN1 corona தொற்றானது அதிகமாக பரவிட்டு வருது. கரோனா பரிசோதனைகள் பார்த்தீங்கன்னா RT-PCR சோதனை மூலமாக மேற்கொள்ளப்படுது. RT-PCR அப்படின்னா reverse transcription polymerase chain reaction. So இது ஒரு தடவை வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க கொஷினில். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போ 2030 மற்றும் 2034ஆம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை வந்து சவுதி அரேபியா நாடு தான் நடத்த இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இந்திய மல்யுத்த சம்மேளன தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதையொட்டி வினேஷ் போகத் மல்யுத்த வீராங்கனை, இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் வந்து அவங்களுடைய அர்ஜுனா விருது மற்றும் தயான்சந்த் கேல் ரத்னா விருதுகளை திரும்ப அளிப்பதாக அறிவிச்சிருக்காங்க. ரிவிஷன். முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டிற்கான உலகளாவிய வீட்டு விலை குறியீடில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 14வது இடம். இரண்டாவது கேள்வி, யூடியூபில் 2 கோடிக்கும் மேல் பின்தொடர்பவரை பெற்ற முதல் அரசியல் தலைவர் யார்? Answer option A, Narendra Modi. மூன்றாவது கேள்வி, INS Imphal போர்க்கப்பலை எந்த நிறுவனம் கட்டியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனம். நான்காவது கேள்வி, பிரதமர் மோடியின் வெட் இன் இந்தியா யோசனையை அமல்படுத்தும் முதல் மாநிலம் எது? Answer option D, Uttarakhand.
ஐந்தாவது கேள்வி, தமிழக அரசின் சிறந்த பெண் குழந்தைகள் விருது எத்தனை வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி 13 முதல் 18 வரை. ஆறாவது கேள்வி, 2004ஆம் ஆண்டு சுனாமி பேரலையால் உயிரிழந்தோரின் எத்தனையாவது ஆண்டு நினைவு தினம் இந்த ஆண்டு அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி 19வது. ஏழாவது கேள்வி, தமிழகத்தில் உள்ள கூடங்குளம் அணுமின் நிலையத்தின் எதிர்கால அணு உலைகள் தொடர்பாக இந்தியா எந்த நாட்டுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option C Russia. எட்டாவது கேள்வி, 2021இல் இந்தியாவில் சாலை விபத்து மரணங்கள் எத்தனை சதவீதம் உயர்ந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 13%. ஒன்பதாவது கேள்வி, எந்த நாட்டின் கைபர் பக்துன்கவா மாகாணத்தில் நடைபெற உள்ள தேர்தலில் முதன்முறையாக ஒரு ஹிந்து பெண் போட்டியிட உள்ளார்? Answer option A Pakistan. பத்தாவது கேள்வி, சொந்த வாகனம் இல்லாமல் ஓட்டுநர் உரிமம் பெறும் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மு.க. ஸ்டாலின். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.